சிலர் பண்ணக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்கும் பொழுது நம்மெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. ஒரு எம்ப்ளாயி அவர் வேலை பார்த்து கொண்டிருந்த கம்பெனியில் வருஷத்திற்கு 65 லட்சம் ரூபாயை சம்பாதிச்சிருக்காரு. இந்த வேலையை அவர் விட்டுட்டு ஒரு காரை வாங்கியிருக்காரு. இந்த காரில் 6 மாதங்களுக்கு travel பண்ணியிருக்காரு. இந்த காலகட்டத்தில் அவர் தன்னுடைய வாழ்க்கையை நல்லா ரசித்து அவருக்கு பிடித்த விஷயங்களை எல்லாம் செய்திருக்காரு. இப்படி இவர் வேலையை விட்டதற்காக ஒருபோதும் வருத்தப்படவில்லையாம். அதுக்கப்புறமா 6 மாதங்கள் தாண்டிய பிறகு அதே கம்பெனியில் இன்னும் 15% சம்பள உயர்வோட அவருக்கு மீண்டும் வேலை கிடைத்திருக்கு. ரொம்ப லக்கியான ஆள் தான். இப்போது அவருக்கு அந்த வேலையை செய்வதற்கு அதிக உந்துதல் கிடைத்திருப்பதாகவும் சொல்லியிருக்காரு. பணத்தை இப்போ அவர் வேறு விதமாக பார்க்கிறேன் என பதிவிட்டிருக்காரு. எந்த மாதிரி பார்க்கிறார் அப்படின்னு தெரியல. இருந்தாலும் 65 லட்சம் சம்பளத்தை விட்டுட்டு ஒருத்தர் travel பண்ண கிளம்பியிருக்கார் அப்படின்னா அவர் தன்னுடைய வாழ்க்கையில் எது தேவையோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. நமக்கெல்லாம் இப்படி ஒரு வேலை கிடைத்தா கண்டிப்பாக அந்த வேலையை விட்டுட்டு இப்படியெல்லாம் பயணம் செய்ய மாட்டோம். ஏதோ ஒரு மாதம் லீவு போட்டு நம்ம போயிருப்போம். ஆனால் 6 மாதங்கள் வேலையை பற்றியே கவலைப்படாமல் செமையாக என்ஜாய் பண்ணியிருக்காரு இவர். இப்படி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தா இப்படி ஒரு 65 லட்சம் ரூபாய் சம்பளத்தை உதறிவிட்டு உங்களால் ஒரு பயணத்தை மேற்கொள்ள முடியுமா? அதுவும் 6 மாதம் அந்த வேலையை தள்ளி வைத்து விட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த கம்பெனியில் போனால் உங்களுக்கு இது போல் 15% அதிக சம்பளமும் கொடுத்து உங்களை வேலைக்கு வைப்பாங்களா? இப்படிப்பட்ட திறமைசாலிகள் உங்கள் அருகில் யாராவது இருந்தால் அதையும் சொல்லுங்கள்.